மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் எதிர்கட்சியாக இருந்தபோது சட்டமன்றத்திலே தன்னுடைய காவல்துறை மானிய கோரிக்கையிலே ஒரு வார்த்தையை சொன்னார். திரும்பி பார்க்கின்றேன், திகைத்து நிற்கின்றேன் என்றார். ஆம், இந்த திட்டத்தை திரும்பி பார்க்கின்றேன். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களே, உங்கள் கருணையால் உருவான இந்த திட்டத்தால் திகைத்து நிற்கின்றோம். இந்து சமய அறநிலையத்துறை ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு 4000 ஆண்டு திருக்கோயிலை வருகின்ற 28ஆம் தேதி ஓட்டேரி சேமாத்தம்மன் கோயிலே காண இருக்கின்றது. 4000 திருக்கோயிலுக்கு குடமுழுக்கென்றால் கோடி கோடி புண்ணியம் சேரும் என்பார்கள். அந்த கோடி கோடி புண்ணியங்களை இந்த 770 குடியிருப்புகளை கட்டி ஒரு சேர புண்ணியம் சேர்த்த எங்கள் முதல்வரே, உங்களை திரும்பி பார்க்கின்றோம். இன்றைக்கு அதிகாரத்திற்கு வர துடிப்பவர்கள் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் வீடுகளை கட்டி தருவோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள், நீங்கள் அதை நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்றீர்கள். ஆகவே தான் உங்களை நினைத்ததை முடிக்கின்ற ஆற்றல் படைத்த தலைவர் என்று நாங்கள் போற்றுகின்றோம். இந்த திட்டங்கள் தொடரும், தொடர வேண்டும். அதற்கு உறுதுணையாக தோள் கொடுக்க மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய துணை முதல்வர் அருமை அண்ணன் உதயநிதி அவர்களையும் மற்றும் இந்த நிகழ்விலே பங்கேற்று நிகழ்ச்சிக்கு உரு சேர்த்திருக்கின்ற அனைத்து அமைச்சர் பெருமக்கள் மற்றும் அரசு அதிகாரிகள் அனைவருக்கும் நன்றி, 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 நன்றி.